இந்த மாம்பழம் மினி, இந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அதில் ஒரு நடுவில் விதை இருக்கும், அதை எடுத்து போய் அதை நம்ம நாளைக்கு மாம்பழத்துக்கான விதையை எடுத்து வைப்போம். அது எப்படிம்மா இதை வச்சுட்டு வந்துடுறேன். மாம்பழத்துலேருந்து விதை எப்படி எடுக்கிறதுனா, சாப்பிட்டு வச்ச விதையை எடுத்து மண்ணில் வச்சு புதைச்சி தண்ணியில் ஊற்றினோம்னா உங்களுக்கு மாஞ்செடி முளைச்சி வந்து மாம்பழம் நிறையா காய்க்கும். ஓ, நாளைக்கு காமிக்கிறீங்களாம்மா? நாளைக்கு பாரு, நான் செய்கிற மாதிரி செய்ய. முதல்ல இந்த மாம்பழத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றுனோம்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் தானாக மாம்பழம் செடி முளைச்சி வந்துடும். ஓ, இப்படி தானா? ஓகேம்மா. அம்மா சொன்னாங்க மாம்பழத்தில் விதைய வச்சா மாம்பழம் வைக்கணும், அப்படின்னா சாக்லேட்டு விதைய வச்சா சாக்லேட்டு முளைக்கும். அப்புறம் என்னோடய 5 ஸ்டாரை வச்சுட்டு நான் நிறைய 5 ஸ்டார் பார்க்க போகிறேன். ஏய், நல்ல ஐடியா. இனி நான் 5 ஸ்டாரை வச்சு 5 ஸ்டார் மரத்தை வளர்க்க போகிறேன். அதனால அம்மா கேட்கல, அம்மாட்ட சர்ப்ரைஸ் காமிப்போம். எடுத்து ஃபஸ்ட்டு 5 ஸ்டார் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற போகிறேன். காலையில் எனக்கு 5 ஸ்டார் மரம் காய்ச்சிருக்கும். நான் 5 ஸ்டார் எடுத்து சாப்பிட போகிறேன். 5 ஸ்டார் மரம் சீக்கிரம் முளைச்சா நல்லா இருக்கும். ஐ, 5 ஸ்டார் மரம் முளைச்சி வந்துருச்சு. 5 ஸ்டார் மரம் முளைச்சிருச்சு. என்ன 5 ஸ்டார் காய்க்கல? ஓ, 5 ஸ்டார் மரம் முளைச்சிருந்துச்சு. 5 ஸ்டார்னால் எனக்கு தான். 5 ஸ்டார்னா சாப்பிட 5 ஸ்டார் 5 ஸ்டார் 5 ஸ்டார் சாப்பிட போகிறேன். 5 ஸ்டாரா என்ன கண்ணு வேண்ட அம்மா? நீங்கள் தானே சொன்னீங்க மாம்பழம் வச்சா மாம்பழம் முளைக்கணும். அதான் நான் சாக்லேட்டு 5 ஸ்டார் வச்சேன். 5 ஸ்டார் முளைச்சி வரலாமா? ஓ, அதெல்லாம் முளைச்சி வராதே. நீ நிற்கிற மாதிரி செடி வந்து 5 ஸ்டாரை இது வச்சு முளைச்சி வராது. பழங்களுடைய விதைகளும் காய்கறி விதைகள் நீ வச்சாதான் முளைச்சி வரும். இனிமேல் நீனு மரம் நடு, அது மாதிரி.